மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகண்டு விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் குருவுடன் இணைகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடனும் இணைகிறார். எனவே இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார் சூரியன். அப்படிப்பட்டவர் ராசிக்கு 8ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன். அவர் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய தருணத்தை காட்டிலும் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தில் குரு பகவானுடன் இணைவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். ஏனென்றால் சூரியன் தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க குரு பகவானை. அது மட்டுமல்லாது சமகிரகமாக பார்க்கிறார் புதனை. புதன் நட்பு கிரகமாக பார்க்கிறார் சூரியனை. எனவே இந்த வேளையில் நட்பு கிரகங்களுடனும் சமகிரகத்துடனும் இணையக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராகவும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக பார்க்கப்படுவதோடு உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சூரியன் மனித வாழ்வில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சூரியனின் பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமற்ற ஒன்று என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் இந்த வேளையில் மிக வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் யோகஸ்தானத்தில். ஏனென்றால் நமது சூரிய குடும்பத்தில் சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று உறுதியாக சொல்வதோடு மட்டுமல்லாது உயிரினங்கள் வாழவே முடியாது என்பதையும் உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சூரியன் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்கிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் 3 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிக அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். 3, 6, 10, 11 ஆகிய 4 இடங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சூரியன் நன்மையை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை உறுதியாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். ஏனென்றால் அவர் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் சூரியன் புதன் மற்றும் குருவுடன் இணைந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். 7ஆம் பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதோடு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் அவ்வளவு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ஒரு அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்குவதோடு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது, அகன்றுவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உதாரணமாக ஒரு நபர் மிகுந்த பசியோடு இருக்கிறார். அவர் பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு செல்கிறார். அந்த உணவகத்தில் உணவு அருந்தலாம் என்று இருக்கையில் சென்று அமர்கிறாருங்க. அப்படி அமர்ந்தவுடன் அவர் பைகளை பார்க்கும் போது பைகளில் பணம் இல்லை என்பதை உணர்ந்தவுடன் உணவகத்தில் இருந்து வெளியே வந்து விடுகிறார். அந்த உணவகத்தில் இருந்து வெளியே வந்த அந்த நபருக்கு பசி தலைக்கு ஏறியது. உடனே என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த சாலையின் ஓரங்களில் நடந்து செல்கிறார். இதற்கு மேல் நடக்கவே முடியாது என்று சோர்வடைந்து களைப்புடன் சாலையின் ஓரங்களிலேயே அந்த நபர் அமர்ந்து விடுகிறாருங்க. அப்படி அமர்ந்த அந்த நபர் சாலையில் சென்று கொண்டிருப்பவர்கள் பேசியதை கவனிக்கவில்லை. ஆனால் அவர்கள் பேசியதில் ஒரு செய்தி மட்டும் அவருடைய காதை எட்டுகிறது. அது என்ன செய்தி என்றால், அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்ற செய்தியானது அவருடைய காதுக்கு எட்டுகிறது. அது மிகுந்த ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உடனடியாக அங்கு செல்ல வேண்டும் என்று ஆர்வத்தோடு அங்கிருந்து எழுந்து செல்கிறாருங்க. இவ்வளவு நேரம் களைப்போடு இருந்த அந்த நபருக்கு சற்று ஆற்றல் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த செய்தி அமைகிறது. அங்கு சென்று பார்க்கும்போது மிக பெரிய நீண்ட வரிசையானது அன்னதானத்திற்காக காத்திருக்கிறது. அதை பார்த்தவுடன் சற்று கவலை கொண்டாலும் பசி தீர்க்க வழி இருக்கிறது என்று நீண்ட வரிசையில் பொறுமையுடன் நிதானமாக காத்திருக்கிறார். உணவு பாத்திரத்திற்கு அருகாமையில் வரக்கூடிய வேளையில் உணவு தீர்ந்து விடுவது போல் தெரிகிறது. எனவே அவருக்கு இன்னும் அச்சம் ஏற்படுகிறது. தற்போது உணவு கிடைக்கும் என்று நினைத்தோம், ஆனால் உணவு கிடைக்காது போல என்ற ஒரு அச்சம் அவரை சூழ அங்கிருந்து உணவு கோப்பைக்கு அருகாமையில் சென்றபோது அவருக்கு தேவையான உணவு அங்கு வழங்கப்படுகிறது. உணவை பெற்றுக்கொண்ட அந்த நபருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நல்ல வேளை உணவு தீர்ந்துடுமோ என்று நினைத்தோம், ஆனால் தீரவில்லை என்ற ஆனந்தத்துடன் அங்கிருந்து நகர்ந்து சென்று வேறொரு இடத்தில் மரத்தின் அடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று சென்று கொண்டிருக்கிறார். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அவர் பின்னால் வந்த நபர் ஒரு சிறிய கல் தட்டிவிட்டு கால் இடறி அவரின் மேலே விழுகிறார். மிகுந்த பசியோடு இருந்த அந்த நபரின் மேல் விழ அந்த நபரும் நிலை தடுமாறி கீழே விழுகிறாருங்க. விழுந்தவுடன் அவர் கையில் இருந்த உணவும் கொட்டி வீணாகிறது. இதை பார்த்தவுடன் மிகுந்த கவலை, அச்சம், குழப்பம் ஒருபுறம் சூழ மிகுந்த கோபமும் ஒருபுறம் வருகிறது. உடனே கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பின்னால் வந்து தட்டிவிட்ட அந்த நபரை மிகுந்த கடும் சொற்களை பயன்படுத்தி கண்டபடி திட்டி தீர்க்கிறாருங்க. அப்போது அந்த பாத்திரத்தில் இருந்த உணவும் தீர்ந்து விடுகிறது. அதை பார்த்தவுடன் மேலும் கோபம் வந்து அவரை பயங்கரமாக திட்டி தீர்க்கிறார். ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த பாத்திரத்தை எடுத்துவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் உணவு வழங்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் வரிசையில் நின்று உணவை பெற்று அங்கு அமர்ந்து சாப்பிட்டு பசி தீர்ந்தவுடன் செல்கிறாருங்க மகிழ்ச்சியாக. இந்த வேளையில் அவருக்கு சில சிரமம் வந்திருந்தாலும் கூட அவருக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அவர் முதல் முறை அந்த உணவை வாங்கி கொண்டு வரும்போது பின்னால் இருந்த நபர் தட்டிவிட்டு கீழே விழுந்திருப்பார்கள். அப்போது என்ன நடைபெற்றது என்றால், அந்த உணவை வேறொரு இடத்திற்கு சென்று கொண்டு எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று அவர் நகர்ந்து கொண்டிருந்த வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு பருந்து ஒன்று பறந்து கொண்டிருந்தது. அதன் இரைக்காக ஒரு பாம்பை அதன் காலில் பற்றி கொண்டு சென்று கொண்டிருந்தது. பாம்பு அந்த கழுகிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என போராட்டத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய விஷத்தை கழுகின் மீது கக்குகிறது. அப்படி கக்கியதில் சில துள்ளிகள் தான் அவருடைய தட்டிற்கு நேராக இருந்ததால் அவர் தட்டின் மீதே வந்து விழுகிறது. அந்த உணவை தான் பின்னால் வந்த நபர் தட்டி விட்டுற பாருங்க. இப்படி அவருடைய கண்ணுக்கே தெரியாமல் அவருக்கு இருந்த கண்டம் அங்கு விலகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது போன்றுதான் பல நேரங்களிலும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல கண்டங்கள் அகன்று விடுகின்றன. குறிப்பாக குரு பகவானும் சூரியனும் புதனும் இணையக்கூடிய இந்த வேளையில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பால் கிடைக்குங்க. உயர்ந்த இடத்தை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நீங்கள் நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக மிகப்பெரிய அளவுல சிக்கல் என்று நினைத்த காரியத்தை கூட எளிய முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விளக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன், குரு, புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குறிப்பாக டைம் டு லீட் என்று சொல்லக்கூடிய வகையில் தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் தேடி வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியனின் அமைப்பால் இந்த தருணத்தில் மிக சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சிக்கல்கள் விலகுங்க இந்த தருணத்தில். குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை என எந்த துறையாக இருந்தாலும் துறை ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் கிடைக்கும். லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்துல உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பெரிய அளவிலான நெருக்கடிகளும் நிச்சயமாக கட்டுக்குள் வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் துடிப்புடனும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு அனுதினமும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவிகளை செய்யுங்கள். நல்ல பல மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.